Hi friends, I am Pinky. தொடர்கதைகளுடன் Pinky Time. உங்கள் Honey Bee சேனலில். Don't miss it.
பதுமைகள் சொல்லும் விக்ரமாதித்தன் கதைகளில் இன்று நாம் காணவிருப்பது நீதிவாக்கிய மந்திரி சொன்ன பகூசுருதன் கதை. முன்னொரு காலத்தில் கங்கை கரையையொட்டி விசாலை என்ற நகர் அமைந்திருந்தது. அந்த நகரத்தை நந்தன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு துணையாக ஆலோசனைகளை வழங்கி வந்தான் பகூசுருதன் என்ற மதிநுட்ப மந்திரி. அதனால் தனது எதிரிகளை ஒழித்து ராஜ்யத்தின் எல்லையை விரிவுபடுத்தி வந்தான் நந்தன். அந்த நந்த மன்னனுக்கு ஜெயபாலன் என்று ஒரு மகன் இருந்தான். அவன் அனைத்து ஆயுதங்களையும் கையாளும் திறமை வாய்ந்த இளவரசனாக திகழ்ந்தான். நந்தனின் பட்டத்து ராணியின் பெயர் பானுமதி. அவளது அழகை கவிஞராலும் வர்ணிக்க முடியாது. அவளது உடல் வனப்பை வரைய எந்த தலை சிறந்த ஓவியனும் இல்லை. அவள் முகத்தில் அப்படி ஒரு வசீகரம் குடிகொண்டிருந்தது. அது பார்ப்பவர்களை சலனம் கொள்ளச் செய்யும் அளவுக்கு இருந்தது. நந்தன் பெரும்பாலும் தனது மனைவி பானுமதியுடன் தான் இருப்பான். பூவும் நறுமணமும் போல அவர்கள் இருவரும் எப்போதும் சேர்ந்தே காணப்படுவார்கள். ராஜசபையில் சிங்காசனத்தில் அமரும் போது கூட பானுமதி அவன் பக்கத்திலேயே உட்கார்வாள். அப்போது அனைத்து வயதினரும் நிறைந்த அந்த பொது சபையில் இருக்கும் வாலிபர்கள் கூட காமக்கண் கொண்டு பானுமதியின் அழகை ரசிப்பார்கள். ஒரு சமயம் அறிவில் சிறந்த மந்திரி பகூசுருதன் கூட, மன்னன் மானம் கெட்டு விட்டானா? அந்த புறத்தில் திரைக்கு அப்பால் இருக்க வேண்டிய ராணியை ஆடவர்கள் பார்க்க சபைக்கு தன்னுடன் கூட்டி வந்து அமர்ந்துள்ளானே. காமம் கொண்டு பார்க்கும் இந்த வாலிபர்களின் கண்களை பழிப்பதா, இல்லை மன்னனின் செயலை பழிப்பதா? அவையில் இருக்கும் சில அழகான வாலிபர்களை ராணி பார்த்தால் அவள் மனதும் சஞ்சலம் அடையலாமே, அவள் சித்தமும் கலங்கக்கூடுமே. இது ஏன் நமது மன்னனுக்கு புரியவில்லை? அந்த அளவுக்கு மன்னனின் கண்களை மோகத்தின் திரை மறைத்துள்ளதா என்ன என்று தனது மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாத மந்திரி தனது அரசர் நந்தரிடமே இது பற்றி பேசத் தொடங்கினார். முதலில் பேச்சை எவ்வாறு ஆரம்பிப்பது என்று தெரியாத நிலையில் மந்திரி பகூசுருதன் மெல்ல தயங்கி தயங்கி மன்னனிடம் விஷயத்தை கூறத் தொடங்கினார். புகழில் சிறந்த அரசே, தங்களிடம் ஒன்றை நான் கூற விரும்புகிறேன், கூறலாமா? சொல்லுங்கள் மந்திரியாரே, என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டான் நந்த மன்னன். தங்கள் பட்டமகிஷி அரசவையில் எல்லோருக்கும் முன் தங்களுக்கு அருகில் சிம்மாசனத்தில் அமர்வது அவ்வளவாக நல்லதல்ல. ராஜபத்தினி எப்போதும் அந்த புறத்தில் தான் இருக்க வேண்டும் என்கிறது நமது நீதி சாஸ்திரம். மேலும் சபைக்கு எண்ணற்ற ஆடவர்கள் வந்து போகிறார்கள். அதில் சிலர் வாலிபர்கள். அவர்கள் மகாராணியை பார்க்கும் விதத்தால் மகாராணியின் மனம் கூட சஞ்சலமடையலாம். அவர்கள் மனம் அதனால் பாடுபடலாம். அதனால் என்று இழுத்தார் பகூசுருதன். எனக்கு புரிகிறது மந்திரியாரே, ஆனால் நான் என்ன செய்ய? மகாராணியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எனது கண்கள் எப்போதும் ஏங்குகிறது. நான் என்ன செய்ய என்று மோகத்தால் பெருமூச்சு விட்டார் மன்னர். எனில் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா மகாராஜா?
சொல்லுங்களேன். கைதேர்ந்த ஓவியனை வரவழைப்போம். மகாராணியின் சுந்தர வடிவத்தை தத்ரூபமாக வரையச் செய்வோம். அவ்வாறு வரையப்பட்ட அந்த ஓவியத்தை சபையில் தங்கள் பார்வையில் மட்டுமே படும்படிக்கு மாட்டி வைப்போம். அதன் மூலம் மகாராணியின் அழகிய உருவத்தை தாங்கள் எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்றார் மந்திரி. தனது மதிமிகு மந்திரியின் வார்த்தைகளை கேட்டு மனமகிழ்ந்தார் அரசர் நந்தர். அவருக்கு இந்த யோசனை மிகவும் பிடித்திருந்தது. உடனே மந்திரியிடம் கைதேர்ந்த ஓவியனை வரவழைத்து மகாராணியின் உருவத்தை உடனுக்குடன் வரையுமாறு ஆணையிட்டார். அதன்படி அந்த நாட்டிலேயே தலை சிறந்த ஓவியன் வரவழைக்கப்பட்டான். கன நேரத்தில் தனது திறமையை ஒன்று திரட்டி மகாராணி பானுமதியின் உருவத்தை வரைந்து முடித்தான் அந்த ஓவியன். அந்த ஓவியத்தை பார்த்த அரசன் வியந்தான். ஓவியனுக்கு அவன் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு விலை உயர்ந்த ரத்தினங்களை பரிசாக அளித்தான். உடன் பொற்காசுகளையும் வாரி இறைத்தான். அந்த சமயம் மகாராஜாவின் குருவான சாரதானந்தர் அங்கு வரவே அவரும் படுதாவில் வரையப்பட்டிருந்த பானுமதியின் சித்திரத்தை பார்த்தார். அந்த ஓவியனோ தனக்கு நிகரான ஓவிய திறமையை பெற்றவர்கள் உலகத்தில் யாருமே இல்லை, தானே அறுபத்தி நான்கு கலைகளையும் அறிந்தவன் என்பது போல மன்னனிடம் ஜம்பம் அடித்துக் கொண்டான். அதனை கேட்டுக்கொண்டிருந்த சாரதானந்தர் சிரித்தார். பிறகு அந்த ஓவியனின் பக்கம் திரும்பினார். அவனிடம், ஓவியனே, நீ மகாராணியின் உருவத்தை அப்படியே வரைந்திருப்பதென்னமோ உண்மைதான். ஆனால் இதில் தத்ரூபமாக தோன்றும் ஒன்றை குறிப்பிட மறந்தது ஏனோ என்று கேட்டார். சுவாமி, நான் அப்படி எதை மறந்துவிட்டேன் என்பதை தயவு செய்து தெரிவிக்கும்படி தங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்றான் அந்த ஓவியன். மகாராணி பானுமதியின் இடது தொடையில் எள்ளு போன்ற மச்சம் ஒன்று இருக்கும். அதனை நீ இந்த தத்ரூபமான உயிரோவியத்தில் குறிப்பிட மறந்துவிட்டாயே என்றார் ராஜகுரு. சாரதானந்தர் சொன்ன வார்த்தையை கேட்டு நந்த மன்னன் திடுக்கிட்டான். அவனுக்கே தெரியாத விஷயம் அது. எனினும் அந்த ஓவியனுக்கு முன்னால் அது பற்றி பேச விரும்பாத மன்னன் அவனை அனுப்பி வைத்தான். மறுபுறம் ராஜகுருவின் வார்த்தை உண்மைதானா என்பதை சோதிக்க விரும்பி பானுமதி தனியே இருக்கும் சமயமாக பார்த்து அவளை பரிசோதித்தான். குரு சாரதானந்தர் சொன்னது உண்மைதான். ராணியின் இடது தொடையில் குரு சொன்ன அந்த மச்சம் இருந்தது. அந்த கணம் முதற்கொண்டு நந்த மன்னனால் நிம்மதியாக உறங்க முடியவில்லை. அவனது மனம் கண்டபடி யோசிக்கத் தொடங்கியது. பானுமதியின் தொடையில் இருக்கும் மச்சம் குருவுக்கு எப்படி தெரிந்தது? ஒருவேளை குருவுக்கும் பானுமதிக்கும் ஏதேனும் கள்ள தொடர்பு இருக்குமோ என்றபடி யோசித்தான். அதன் விளைவு பானுமதியின் மீது திடீரென வெறுப்பை உமிழ்ந்தான். மன்னனின் எண்ணத்தை உணராமல் தவித்தாள் பானுமதி. மன்னனோ அந்த புறத்திற்கு வருவதையே நிறுத்திக் கொண்டான். ராஜ்ய விவகாரங்களில் கூட அவன் தலையிடுவதை தவிர்த்தான். இதனால் யாரும் கேட்க ஆளில்லாததால் அரசாங்க விஷயத்தில் குளறுபடிகள் பல நிகழ்ந்தன. விஷயம் மந்திரி பகூசுருதனின் காதுகளை அடைந்தது. உண்மை விவரங்களை சேகரிக்க மந்திரி மன்னனை காண சென்றார். அப்போது நந்த மன்னன் தனது மனதில் உள்ள சந்தேகத்தை தனது ஆருயிர் மந்திரியிடம் வெளிப்படுத்தினார். அத்துடன் ராஜகுருவையும் பலவாறு ஏசினார். மன்னர் கூறிய விஷயத்தை கேட்டு திடுக்கிட்டார் மந்திரி. ராஜகுருவா இப்படி என்று தனக்குள் கூறிக்கொண்டார். அவரால் நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. எனினும் மன்னரை சொல்லும் போது என்ன செய்ய? குழப்ப நிலைக்கு சென்றார் மந்திரி. அவரை அறியாமலேயே யார் மனதில் என்ன உள்ளது என்பதை யார் அறிவார்? ராஜகுருவும் மனிதர்தானே என்றபடி வாய்க்கு வந்ததை பேசிவிட்டார். ஆனால் இந்த வார்த்தைகளை மந்திரி பகூசுரதன் என்ன சொல்கிறோம், யாரிடம் சொல்கிறோம் என்ற பிரக்ஞையே இல்லாமல் குழப்ப நிலையில் தான் சொன்னார். மற்றபடி அவர் மனதில் குரு மீதான மரியாதை இல்லாமல் இல்லை.
ஆனால் மந்திரி உதிர்த்த அந்த வார்த்தைகள் நந்த மன்னனின் இருதயத்தில் ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த கோபம் என்னும் நெருப்பில் எண்ணெயை வார்த்தது போல அமைந்தது. அதன் விளைவாக நந்த மன்னன் உடனே தனது குருவுக்கு மரண தண்டனையை விதிக்குமாறு மந்திரிக்கு ஆணை பிறப்பித்தார். மந்திரியும் மன்னரின் ஆணைப்படி ராஜகுருவை கைது செய்தார். அத்துடன் அவரை கொலைக்களத்துக்கு அழைத்துச் சென்றார். மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்த ராஜகுருவோ தான் ஏன் கைது செய்யப்பட்டோம் என்ற காரணத்தை கூட அறியாமல் தனக்கா இந்த நிலை என்றபடி திகைத்து நின்றார். மறுபுறம் மந்திரியார் ராஜகுருவான சாரதானந்தரிடம் அவர் கைது செய்யப்பட்ட காரணத்தை ரகசியமாக அவரிடம் மட்டும் எடுத்து கூறினார். அது கேட்டு கண்கலங்கி நின்றார் ராஜகுரு. ஒருவன் எவ்வளவுதான் நிரபராதியாக இருந்தாலும் ஆட்சியாளனின் ஆத்திர வெறிக்கு ஆளாகிவிட்டால் அவன் குற்றம் செய்தவனாகவே கருதப்படுகிறான். என்ன செய்ய, எல்லாம் விதியின் விளையாட்டு. இந்த வயதில் என் மீது இப்படி ஒரு பழியா? மகாராணி எனக்கு மகள் போல அல்லவா என்றெல்லாம் புலம்பி தவித்தார். கண்ணீர் விட்டு அழுதார் சாரதானந்தர். உண்மையில் ராஜகுரு சாகப் போகிறோம் என்பதற்காக அழவில்லை. தன் மீது இப்படி ஒரு பழி வந்துவிட்டதே என்று நினைத்துதான் அழுதார். அவர் கண்களில் இருந்து சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் அவரது இந்த எண்ணத்தை மந்திரியிடம் பிரதிபலித்து காட்டியது. அதன் விளைவு மந்திரி பகூசுருதனின் அகக்கண்கள் திறந்தது. அவர் சத்தியத்தை உணர்ந்து கொண்டார். எனினும் ராஜகுருவை கொல்லச் சொன்னது மன்னரின் ஆணையாயிற்றே, என்ன செய்ய என தனது மனதளவில் கூறி தவித்தார் மந்திரி. இறுதியில் ராஜகுரு நிரபராதி என்ற ஒரு முடிவுக்கு வந்த மந்திரி அவரை கொலைக்களத்திலிருந்து பத்திரமாக அழைத்துச் சென்று தனது வீட்டில் ஒரு ரகசிய அறையில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்தார். மந்திரி ராஜகுருவை கொலைக்களத்திலிருந்து இழுத்துச் சென்றதை அனைவரும் பார்த்ததால் மந்திரி ஒரு ஆட்டுக்குட்டியை கொன்று அதன் ரத்தத்தை ஒரு துணியில் நனைத்து மன்னரிடம் சாட்சியாக கொண்டு போய் அதனை காட்டி ராஜகுருவை தானே தனது கைகளால் கொன்று புதைத்து விட்டதாக பொய் கூறினார். மன்னரும் மந்திரி மீது தனக்கு இருந்த நம்பிக்கையின் காரணமாக ராஜகுரு இறந்ததை நம்பினார். இந்த சம்பவம் நடந்து சில நாட்கள் கடந்தது. அரசகுமாரன் ஜெயபாலன் வேட்டைக்கு புறப்படுவதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு காகம் அவனது தலையில் இருந்த மணிமுடியை இறக்கையால் தட்டிச் சென்றது. அரசகுமாரன் ஜெயபாலனின் அருகில் நின்றபடி இதனை கண்ட மந்திரி பகூசுருதனின் புத்திரனான புத்திசாகரன் அரசகுமாரனை எச்சரிக்கை செய்தான். வேட்டைக்கு போக வேண்டாம் என்று தடுத்தான். ஆனால் ஜெயபாலனோ தனது நண்பனும் மந்திரியின் மகனுமான புத்திசாகரன் சொன்னதை சிறிதும் காதில் வாங்காமல் அலட்சியம் செய்துவிட்டு வேட்டைக்கு புறப்பட்டான். மந்திரி குமாரனோ ஜெயபாலனின் ஆணவத்தை நினைத்து வருந்தினான். மறுபுறம் தனது பரிவாரங்களுடன் கானகம் சென்ற ஜெயபாலன் கானகத்தில் பல மிருகங்களை வேட்டையாடினான். அப்போது ஒரு அழகான புள்ளிமான் ஒன்றை கண்டான். அதன் பின்னால் துரத்தி கொண்டு சென்றான். அவ்வாறு சென்றவன் தனது பரிவாரங்களை விட்டு வெகு தூரம் போய்விட்டான். அவன் சென்ற வேகத்தில் எதையும் அவன் உணரவில்லை. அந்த புள்ளிமானோ அந்த பெருங்காட்டின் மத்தியில் வெகு தூரம் சென்று மறைந்தது. அப்போதுதான் தான் தனிமைப்பட்டு நிற்பதை உணர்ந்தான் ஜெயபாலன். இவ்வாறு தன்னந்தனியாக குதிரை மீது அமர்ந்து கொண்டிருந்த அந்த அரசகுமாரன் தனக்கு எதிரில் அழகிய ஏரி ஒன்று இருப்பதை கண்டான். தாகத்தால் அவனது நாக்கு வறண்டிருக்க குதிரையை ஒரு மரத்தின் நிழலில் நிறுத்திவிட்டு அந்த ஏரியை அடைந்து தாகம் தீர அந்த தண்ணீரை பருகினான். அதன் பின்னர் சற்று நேரம் ஓய்வெடுக்க விரும்பிய ஜெயபாலன் அந்த காட்டின் மத்திய பகுதியில் இருந்த ஒரு பெரிய மரத்தின் நடுவே சென்று உட்கார்ந்து கொண்டான். அப்போது பயங்கரமாக உருமிக்கொண்டு புலி ஒன்று அவ்விடத்திற்கு வந்தது.
புலியை கண்ட ராஜகுமாரனின் குதிரையோ தப்பி ஓட்டம் பிடித்தது. ராஜகுமாரனான ஜெயபாலனோ செய்வதறியாமல் கையில் இருந்த ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு பயத்தில் ஆழ்ந்தான். புலியோ அவனை மெல்ல நெருங்கிக் கொண்டிருந்தது. ராஜகுமாரனுக்கு ஒரு அற்புதமான யோசனை தோன்றியது. அந்த யோசனையின்படி அருகில் விரிந்து படர்ந்து காணப்பட்ட மரத்தின் மீது விறுவிறுவென்று ஏறினான். வெகு தூரம் மரத்தை பிடித்து ஏறியவன் பிறகுதான் மரத்தின் கிளையை நிமிர்ந்து பார்த்தான். மரத்தின் மீது ஏற்கனவே ஒரு கரடி அமர்ந்து கொண்டு அவனை பார்த்தபடி இருந்தது. கரடியை கண்ட மாத்திரத்தில் இன்னும் அதிக அதிக பயம் அவனை பயமுறுத்தியது. அந்த நிலையில் இளவரசன் ஜெயபாலன் திரிசங்கு சுவர்க்கம் என்பார்களே, அந்த நிலையில் தான் இருந்தான். அவனால் மேலேயும் போக முடியவில்லை, கீழேயும் இறங்க முடியவில்லை. இரண்டும் கெட்டான் நிலையில் தவிக்கும் அவனை பார்த்து கரடி பின்வருமாறு சொல்லியது.
ராஜகுமாரா, நீ பயப்படாதே, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். காரணம், நீ என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தது போல வந்துள்ளாய். அதனால் நானே உனக்கு பாதுகாப்பு அளிக்கிறேன். புலியை பார்த்து பயப்படாதே, என்னை நம்பு.
கரடியின் வார்த்தைகளை கேட்ட ராஜகுமாரனோ அதனிடம் மறுமொழியாக, கரடிராஜனே, எனக்கு அடைக்கலம் கொடு, மரண பயத்தில் உள்ளேன். கெஞ்சி கதறும் என்னை புலியிடமிருந்து காப்பாற்று. ஒரு உயிரை காப்பாற்றுவதென்பது உலகில் செய்யப்படும் அனைத்து தர்மங்களையும் விட மேலானது என்று கூறினான்.
அரசகுமாரா, நான் தான் சொன்னேனே, உனக்கு எப்போதோ நான் அபயத்தை அளித்து விட்டேன். இப்போது பயத்தை விடு, தைரியமாக இரு, மேலே ஏறி வா, என் அருகில் அமர்ந்து கொள்
என்றது கரடி. ராஜகுமாரனும் கரடியின் வார்த்தைகளுக்கு இணங்க மேலே ஏறிச் சென்று அதன் அருகில் திகிலுடன் அமர்ந்து கொண்டான். ஆனால் ராஜகுமாரனின் கெட்ட நேரம் புலியின் ரூபத்தில் தொடர்ந்தது. அந்த புலி அந்த இடத்தை விட்டு செல்லவில்லை. சூரியன் மறைந்து இரவும் வந்தது. பசியும் தளர்ச்சியும் ஜெயபாலனை மேலும் வாட்ட அவன் தூங்கி வழியத் தொடங்கினான். அதை பார்த்த கரடி,
ராஜகுமாரா, தூக்கம் உனது கண்களை சுற்றுகிறது. நீ ஒருவேளை தவறி விழுந்து விட்டால் இந்த புலிக்கு உணவாகி விடுவாய். அதனால் பயத்தை விட்டுவிட்டு பேசாமல் எனது மடியில் படுத்து தூங்கு. அப்போது நான் உன்னை கீழே விழாதபடி தாங்கிக் கொள்கிறேன். காலையில் எப்படியும் புலி சென்றுவிடும், கவலை கொள்ளாதே
என்று ஆறுதல் அளித்தது. ஜெயபாலனும் கரடி சொன்னபடியே மரத்தின் மேலே ஏறி அதன் மடியிலே தலையை வைத்து தூங்கத் தொடங்கினான். அவன் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சமயம் அவனுக்கு பாதுகாப்பாக விழித்துக் கொண்டிருந்த கரடியிடம் புலி,
நண்பா, இவன் நகரில் வசிப்பவன், அதுவும் ராஜகுமாரன். இவன் இந்த காட்டுக்கு வந்ததே நம்மை போன்ற மிருகங்களை வேட்டையாடத்தான். அந்த வகையில் இந்த துஷ்டன் நம் இருவருக்குமே பொது எதிரி. அப்படி இருக்க இவனை உனது மடியில் நீ படுக்க வைப்பது சரியா? மேலும் இவன் மனிதன். பாம்புக்கு பல்லில் மட்டும்தான் விஷம் இருக்கும், ஆனால் மனிதர்களுக்கு உடம்பெல்லாம் விஷம்தான். ஆக நான் சொல்வதை கேள். இவனை போன்ற ஒருவனுக்கு நீ அபயம் அளிக்காதே. இறுதியில் அது உனக்கே தீங்காக முடியலாம். பேசாமல் இவனை மரத்திலிருந்து தள்ளிவிட்டு விடு. நான் இவனை கொன்று தின்று விடுகிறேன்
என்றது. புலியின் வார்த்தைகளை கேட்ட கரடி மறுமொழியாக புலியிடம்,
இவன் நல்லவனோ கெட்டவனோ என்னிடம் அடைக்கலம் புகுந்து விட்டான். இவனை காப்பது எனது கடமை. அத்துடன் அடைக்கலம் புகுந்தவர்களை கொல்வது மகா பாவம். அப்படிப்பட்டவர்களுக்கு நரகத்தில் கூட இடம் கிடைக்காது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நான் ஒருபோதும் செய்யவே மாட்டேன்
என்றது. இதனால் புலி ஏமாற்றம் அடைந்தது. எனினும் அவ்விடத்தை விட்டு அது செல்லவில்லை. பொறுமையாக காத்துக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் அரசகுமாரன் விழித்துக் கொண்டான். கரடி அவனிடம்,
ராஜகுமாரா, நான் சிறிது நேரம் உறங்குகிறேன். நான் விழுந்து விடாதபடி ஜாக்கிரதையாக என்னை பார்த்துக் கொள்கிறாயா
என்று கேட்டது.
அப்படியே பார்த்துக் கொள்கிறேன் என்று வாக்களித்தான் அரசகுமாரன். அவன் அளித்த வாக்குறுதியை நம்பி அந்த கரடியும் சற்றே கண்ணசந்து ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றது. இந்நிலையில் அரசகுமாரன் புலி இன்னமும் கீழே இருக்கிறதா என்று பார்த்தான். அக்கணம் அந்த புலி அரசகுமாரனிடம்,
ஓ ராஜகுமாரா, இதோ உன் அருகில் இருக்கும் இந்த கரடியை நம்பாதே. காரணம், இது நிலையற்ற புத்தியை கொண்டது. அத்துடன் இந்த கரடி உன்னை ஏன் காப்பாற்றுகிறது தெரியுமா? நான் அந்த பக்கம் போனதும் உன்னை சாப்பிடத்தான். வேண்டுமென்றால் அதன் கை கால்களில் முளைத்துள்ள கூரிய நகங்களை பார். அது வேட்டையாடியே பழக்கப்பட்டவை, அபாயகரமானவை. இதையெல்லாம் நீ உணராமல் இதன் பசப்பு வார்த்தைகளில் மயங்கிவிட்டாயே. சரி போகட்டும், இப்போதாவது நான் சொல்வதை கேள். இந்த கரடியை கீழே தள்ளிவிட்டு விடு. எனக்கு இப்போதைக்கு தேவை ஒரு உயிர்தான். அது இந்த கரடியின் உயிராக இருந்துவிட்டு போகட்டுமே. அதை உணவாக கொண்டு நான் எனது பசியை போக்கிக் கொள்கிறேனே
என்றது. புலியின் வார்த்தைகளை கேட்ட ஜெயபாலன் யோசிக்கத் தொடங்கினான். அந்த நேரத்தில் புலியின் வார்த்தைகள் அவனுக்கு உண்மை போலவே தோன்றியது. அதன் விளைவு, அசந்து தூங்கிக் கொண்டிருந்த அந்த கரடியை புலியை நோக்கி கீழே வேகமாக தள்ளிவிட்டான். ஆனால் அந்த கரடியின் நல்ல நேரம் நடுவழியிலே கிளை ஒன்று குறுக்கிட்டதால் அது கீழே விழவில்லை. அந்த கிளையை பிடித்துக் கொண்டே அது மீண்டும் மரத்தின் மீது ஏறி ராஜகுமாரன் இருந்த இடத்துக்கு வந்தது. அடுத்த கணம் அந்த கரடி ஒரு முனிவராக மாறியது. ஆம், முனிவர் தான் கரடியின் ரூபத்தில் அந்த மரத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார். அத்துடன் அந்த மரத்தின் நிழலுக்கு வரும் எந்த ஒரு ஐந்தறிவு பிராணியும் பேசும் சக்தியை கன நேரத்திற்கு பெற்றுவிடும். இது இப்படி இருக்க இப்போது முனிவரின் தோற்றத்தை கண்ட ராஜகுமாரன் நடுங்கி போய்விட்டான். ஏ நன்றி இல்லாத கீழ்மகனே, ஏனடா பயப்படுகிறாய்? கவலைப்படாதே, நீ செய்தது போல நான் செய்ய மாட்டேன். அப்புறம் உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். எனினும் நீ செய்த துரோகத்தின் பலனை நீ நன்றாக உணர வேண்டும். ஆகவே நான் உன்னை சபிக்கிறேன். இக்கணமே நீ உனது புத்தியை இழந்து பைத்தியக்காரனாக மாறக்கடவது. உனக்கு சசேமிரா என்ற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே நினைவிருக்காது. நீ அந்த வார்த்தையை மட்டுமே சொல்லிக்கொண்டு இருப்பாய் என்று அவனை பார்த்து சபித்தார் முனிவர். அதை கேட்ட ராஜகுமாரன் அந்த முனிவரின் காலில் விழுந்து வணங்கி செய்த தவறுக்காக மன்னிப்பு வேண்டினான். சாப விமோசனம் தருமாறு மனமுருகி பிரார்த்தனை செய்தான். முனிவரும் மனமிறங்கி அந்த ராஜகுமாரனை பார்த்து, ராஜகுமாரனே, நீ செய்தது மகா பாவம். என்னால் கொடுத்த சாபத்தை திரும்ப பெற இயலாது. எனினும் நான் உனது பாவத்திற்கு பரிகாரமாக ஒன்றை சொல்கிறேன். அதன்படி எப்போதும் நீ சசேமிரா என்ற வார்த்தையின் பொருளை ஒரு தர்மாத்மாவின் மூலம் முழுவதுமாக காதால் கேட்டு உணர்கிறாயோ அக்கணம் உன்னை பிடித்திருந்த பைத்தியம் விலகிவிடும் என்றார். அன்றைய இரவு மெல்ல கழிந்தது. பொழுதும் விடிந்தது. யாராவது வந்துவிடப் போகிறார்களே என்ற எண்ணத்தில் அங்கு நின்றிருந்த புலியும் ஓடிப்போய்விட்டது. முனிவரின் சாபத்தால் அந்த ராஜகுமாரனுக்கு பைத்தியம் பிடித்தது. அவனுக்கு நடந்த நிகழ்ச்சிகள் எதுவுமே நினைவில் இல்லை. ஏன், அவன் யார் என்பது கூட அவனுக்கு தெரியவில்லை. சசேமிரா என்ற வார்த்தையை மட்டுமே அடிக்கடி உச்சரித்துக் கொண்டு காட்டில் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்தான். மறுபுறம் அரசகுமாரனுடைய குதிரை மட்டும் தனியாக நகரத்திற்கு வந்து சேர்ந்தது. ராஜகுமாரனை சுமந்து வராமல் அக்குதிரை மட்டும் தனியாக வந்து கொண்டிருப்பதை கண்ட மக்கள் சிலர் பதறி சென்று விஷயத்தை அரசனிடம் தெரிவித்தனர். விஷயத்தை குடிமக்கள் மூலம் அறிந்த நந்தமன்னன் நடந்ததை அறியாது திகைத்தான். உடனே தனது அருமை மந்திரி பகூசுருதனை வரவழைத்து விஷயத்தை கூறினான் அரசன்.
மறுபுறம் மகனுக்கு என்ன நேர்ந்ததோ என்ற கவலையில் ஒப்பாரி மகாராணிக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு மன்னனும் மந்திரியும் காட்டிற்கு சென்று ராஜகுமாரன் ஜெயபாலனை தனது பரிவாரங்கள் துணையுடன் தேடினார்கள். இறுதியில் வனத்தின் ஒரு இடத்தில் ஜெயபாலன் புத்தி தடுமாறிய நிலையில் சஷேமிரா என்ற அந்த ஒரே வார்த்தையை மட்டுமே உச்சரித்தபடி திரிந்து கொண்டிருந்தான். அதனை கண்டு மனம் நொந்த நந்தமன்னன் தனது மகனை பத்திரமாக அழைத்துக் கொண்டு அரண்மனை வந்து சேர்ந்தார். மகன் ஜெயபாலனின் சித்தத்தை தெளிய வைக்க பல்வேறு நாடுகளில் இருந்தும் மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டனர். எண்ணற்ற மூலிகை மருந்துகளை அளித்தனர். இருந்தும் கூட எந்த பிரயோஜனமும் இல்லை. சொல்லப்போனால் ஜெயபாலனின் நிலை இன்னும் மோசமானது. இதனால் நந்தமன்னன் சொல்ல முடியாத துயரத்தில் ஆழ்ந்தான். அப்போது தனது மந்திரியை பார்த்து கண்ணீருடன் நந்தமன்னன் இவ்வாறு கூறத் தொடங்கினான். மந்திரியாரே, ராஜகுரு சாரதானந்தர் மட்டும் இப்போது இருந்திருந்தால் கன நேரத்தில் எனது மகனின் சித்தத்தை மீட்டுக் கொடுத்திருப்பாரே. ஆனால் அந்த மகானைத்தான் நான் சரியாக விசாரிக்காமல் ஒரு காரணமும் இல்லாமல் மரண தண்டனைக்கு ஆளாக்கிவிட்டேனே. மன்னன் என்பவன் தீர ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டியவன். ஆனால் நானோ உணர்வுகளின் அடிப்படையில் முடிவை அன்று எடுத்து விட்டேனே. அந்த பாவம்தான் இன்று எனது மகனை பிடித்து ஆட்டி வைக்கிறது. மன்னன் கூறிய இந்த வார்த்தைகளை கேட்ட பகூசுரதன் உண்மையிலேயே மன்னர் மனம் மாறிவிட்டாரா என்பதை அறிந்து கொள்ள மன்னனிடம், அரசே, நடந்ததை பற்றி பேசி பிரயோஜனமில்லை. அவரவர் விதிப்படிதான் எல்லாமே நடக்கிறது. நடப்பது நடந்தே தீரும். அதை தடுப்பவர்தான் யார்? இப்போதுள்ள நிலையில் ராஜகுமாரனின் புத்தி சுவாதீனத்தை எவ்வாறு தீர்ப்பது என்பதை பற்றி மட்டுமே பேசுவோமே என்றார். உடனே நந்தமன்னன் தனது மந்திரியிடம், என் குமாரனை சோஸ்தப்படுத்துபவர்களுக்கு எனது ராஜ்யத்தில் பாதியை தரப்போவதாக அறிவிக்கப் போகிறேன் என்றார். மன்னரின் வார்த்தைகளை கேட்டு மந்திரி திடுக்கிட்டார். பிறகு மன்னரிடம், அரசே, அவசரப்பட வேண்டாம். நாளையே இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வு கொண்டு வருகிறேன். அதுவரையில் எந்த ஒரு அறிவிப்பையும் செய்துவிட வேண்டாம் என்று கூறி விடை பெற்று சென்றார். அவ்வாறு கூறிய மந்திரி தனது வீட்டை அடைந்த மாத்திரத்தில் குரு சாரதானந்தரிடம் சென்று நடந்ததை உள்ளபடி அப்படியே தெரிவித்தார். அதை கேட்ட ராஜகுரு வெகு நேரம் யோசித்த பின் பகூசுர்தனிடம், மந்திரியாரே, தாங்கள் அரசரிடம் சென்று என் வீட்டில் யோவனத்துடன் கூடிய அழகிய இளம் பெண் ஒருத்தி இருக்கிறாள். அரசகுமாரனை அவள் நேரில் பார்க்க ஏற்பாடு செய்தால் அவள் ஏதாவது ஒரு வழியை சொல்லக்கூடும் என்று தெரிவியுங்கள் என்றார். ராஜகுரு சொன்னபடியே அடுத்த நாள் காலையில் மந்திரி அரசரிடம் விஷயத்தை தெரிவித்தார். அரசனும் மகிழ்ச்சியுடன் தனது குமாரனை அழைத்துக் கொண்டு தனது பரிவாரங்கள் தொடர மந்திரியாரின் வீட்டுக்கு விரைந்து சென்றார். மந்திரியாரின் வீட்டில் பித்து பிடித்த ராஜகுமாரன் சஷேமிரா என்ற வார்த்தையை மட்டும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே அமர்ந்திருந்தான். அப்போது தன்னை வெளிப்படுத்தாமல் திரையின் பின்னால் மறைந்திருந்த சாரதானந்தர் சாரதாம்பிகையை மனதில் தியானித்தார். அந்த தாய் அவரது நாக்கில் வர ஷ ஷே மீ ரா என்ற ஒவ்வொரு எழுத்தும் தொடங்கும் நான்கு ஸ்லோகங்களை அதன் அர்த்தத்துடன் விளக்கிச் சொன்னார். அதில் ஷா என்று ஆரம்பிக்கும் முதல் ஸ்லோகத்தின் பொருள் இதுதான். ஷத் குணங்களை நம்பிக்கொண்டிருக்கும் மனிதனை ஏமாற்றுவதில் என்ன புத்திசாலித்தனம் உள்ளது? மார்பில் படுத்து தூங்கும் ஒருவனை குத்திக் கொள்வதில் என்ன வீரம் இருக்கிறது? இவ்வாறு அந்த முதல் ஸ்லோகத்தின் அர்த்தத்தை கேட்ட அரசகுமாரன் ஷ என்று சொல்வதை விட்டுவிட்டான். அடுத்தபடியாக சாரதானந்தர் ஷே என்ற எழுத்துடன் தொடங்கும் இரண்டாவது ஸ்லோகத்தை சொல்லத் தொடங்கினார். அதன் உட்கருத்தும் பின்வருமாறு: கங்கையில் குளித்தால் பிரம்மஹத்தி தோஷம் போய்விடுகிறது. ஆனால் உற்ற நண்பனுக்கு துரோகம் செய்பவனுடைய பாவம் ஒருபோதும் விலகுவதில்லை. அதன் பாவத்தின் தன்மையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். இப்போது இரண்டாவது ஸ்லோகத்தை அர்த்தத்துடன் கேட்ட அரசகுமாரன் ஷே என்ற வார்த்தையையும் விட்டுவிட்டான். மீண்டும் மூன்றாவது ஸ்லோகமான மீ என்ற எழுத்தில் தொடங்கும் ஸ்லோகத்தை குரு சொன்னார். அந்த ஸ்லோகத்தின் பொருள் யாதெனில், மித்திர துரோகி, நன்றியில்லாத மனிதன், நம்பிக்கை துரோகம் செய்பவன் ஆகிய இம்மூவரும் சூரிய சந்திரர் உள்ளவரைக்கும் நகரத்தில்தான் கிடந்து உழலுவார்கள். இப்போது மேற்கண்ட ஸ்லோகத்தை கேட்ட மாத்திரத்தில் அரசகுமாரன் மீ என்பதையும் விட்டு ரா என்ற எழுத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தான். கடைசியாக ராஜகுரு அம்பாளின் அருளால் ரா என்ற எழுத்துடன் தொடங்கும் ஸ்லோகத்தை சொல்லி முடித்தார். அந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் யாதெனில், ராஜனே, உண்மையில் உனது மகனின் சேமத்தை நீ விரும்புகிறாயானால் அறிஞர்களுக்கு நிறைய பரிசை கொடு, அவர்களே உயர்ந்தவர்கள். இந்த நான்காவது ஸ்லோகத்தையும் கேட்ட அரசகுமாரன் புத்தி சுவாதீனம் தெளிந்தான். பிறகு தனது தந்தையிடம் காட்டில் நடந்த அனைத்து விஷயத்தையும் விவரமாக தெரிவித்தான். அதை கேட்ட நந்தமன்னன் நன்றி உணர்வுடன் திரையை நோக்கி அதன் மறைவில் இருந்த சாரதானந்தரை பெண் என்றே நினைத்து கொண்டு பேசத் தொடங்கினான். ஏ அழகிய பெண்ணே, நீயோ நகரத்தில் வசிப்பவள், காட்டிற்கு போனதில்லை. பிறகு காட்டிலே நடந்த அனைத்து விஷயங்களையும் எப்படி அறிந்து கொண்டாய் என்றான். அப்போது திரைக்கு பின்னால் இருந்த சாரதானந்தர் சிரித்துக்கொண்டே, தேவர்களின் ஆசிரியர் பிரகஸ்பதியின் அருளால் சாரதா தேவி எனது நாவில் தங்கியிருக்கிறாள். அவள் அருளினால் பானுமதியின் மச்சத்தை நான் ஞான திருஷ்டியின் மூலம் அறிந்தது போலவே இதையும் நான் அறிந்தேன் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளை கேட்ட நந்தமன்னன் திகைத்து போய்விட்டான். சட்டென்று திரைச்சீலையை பிடித்து இழுத்தான். அவ்விடத்தில் உட்கார்ந்திருந்த சாரதானந்தரை நேருக்கு நேர் அவன் கண்டான். உடனே மன்னவனும் மற்றவர்களும் குருவின் காலில் விழுந்து வணங்கினார்கள். மறுபுறம் மந்திரி பகூசுருதன் நடந்தவற்றை அப்படியே விவரித்தார். மந்திரியின் வார்த்தைகளை கேட்ட நந்தமன்னன் அவரை வெகுவாக பாராட்டி, மந்திரியாரே, உம்முடைய தொடர்பினால் நான் பெரும் கேட்டிலிருந்து தப்பினேன். உம்மை போன்ற ஒரு நல்ல மனிதருடன் நான் நட்பு கொண்டதால் பெரிய பாவத்திலிருந்தும் தப்பினேன். அத்துடன் இப்போது என்னுடைய குமாரனும் பெரும் ஆபத்திலிருந்து தப்பினான். உமக்கு கோடான கோடி நன்றிகள் உரித்தாகுக என்றான். பிறகு நந்தமன்னன் தனது மந்திரி பகூசுருதனுக்கு பரிசுகள் பல கொடுத்து கௌரவித்தான். இத்துடன் இந்த சம்பவம் நிறைவடைகிறது. இதன் அடுத்த தொடர்ச்சியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.